ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரம் திருச்சபை சிந்திக்கும்படியாய் நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு பரிசுத்தமாயிரு. அதற்கு ஆதாரமாய் கொடுத்திருக்கிற வசனம் உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். பரிசுத்தமா இரு என்று ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன என்று சொன்னால் பரிசுத்தம். இந்த பரிசுத்தம் என்பது தமிழிலே நாம் அதற்கான விளக்கத்தை பார்ப்போம் என்று சொன்னால் ஏராளமான வார்த்தைகள் அதற்கன்று பயன்படுத்தப்படுகிறது. உதாரணமாக பரிசுத்தம் என்பதற்கு களங்கம் இல்லாத, மாசற்ற, பாவம் செய்யாத, பிழை இல்லாத, கறை இல்லாத, இப்படி ஏராளமான அர்த்தங்கள் அதற்கு சொல்லப்படுகிறது. எனவே ஒரு பரிசுத்த வாழ்வு வாழ்வது என்பது மாசற்ற தன்மை நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். பிழை இல்லாத வாழ்க்கை, கறையில்லாத வாழ்க்கை, பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை இன்று திருச்சபை நமக்கு வலியுறுத்தி இந்த தலைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறது. ஒரு சமயம் ஒரு மனிதன் நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி தன் குடும்பத்தை விட்டு அவன் வெளியேறுகிறான். வெளியேறி ஒரு துறவு மடத்திலே போய் சேருகிறான். நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். எனவே துறவிகள் மடத்திலே போய் சேர்ந்து அங்கே அவன் தன் பரிசுத்த வாழ்க்கைக்காக பிரயாசப்படுகிறான். ஒரு கட்டத்திலே அவன் அங்கிருந்து வெளியேறுகிறான். வெளியேறி ஒரு பெரிய மேடை ஒன்றை அவன் அமைக்கிறான். உதாரணமாக ஒரு ஐம்பது அடி உயரம், ஒரு மூன்று அடி அகலத்திலே ஒரு உயரமான ஒரு மேடை ஒன்றை அமைத்து அந்த மேடையிலே அமர்ந்து கடவுளை நோக்கி அவன் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறான். அவனுக்கு பசி எடுக்கும்போது ஒரு கூடையை ஒரு கயிறிலே கட்டி அவன் கீழே அனுப்புவான். கீழே அந்த துறவு மடத்தில் இருக்கிற அந்த சீஷர்கள் அதிலே அவனுக்கு பழங்கள், தண்ணீர், தேவையான உணவுப் பொருட்கள் வைப்பார்கள். அவன் எடுத்து சாப்பிடுவான்.
சாப்பிட்டு சாப்பிட்டு அவன் சில நேரங்களிலே கடவுளை நோக்கி தியானம் செய்யும்போது தன்னையே வருத்தி கொள்ளும் அளவுக்கு ஒற்றை காலிலே சிலுவை வடிவிலே நிற்பான், தலைகீழாக நிற்பான். இப்படி ஏராளமான காரியங்கள் செய்து தன்னையே வருத்தி கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இப்படி செய்து கொண்டு வந்தவன் ஒரு நாள் சரிந்து கீழே விழுந்து விடுகிறான். விழுந்தவனுக்கு உயிர் போய்விடுகிறது. இப்போ உங்களிடத்திலே இந்த ஒரு கேள்வியை நான் வைக்கிறேன். இவன் பரிசுத்த வாழ்வு வாழ்ந்தானா? இவன் பரலோகம் சென்றிருப்பானா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இப்படிப்பட்ட வாழ்வு நம்மை பரலோகம் சேர்க்குமா என்று சொன்னால் நிச்சயமாக சேர்க்காது. இங்கே ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிற பாடத்தின் வழியே பரிசுத்தமாய் இருக்கும்போது நாம் என்ன செய்கிறோம்? தேவனோடு ஐக்கியப்படுவதற்கு அது நமக்கு உதவி செய்கிறது. எனவே இன்று நமக்கு பழைய ஏற்பாட்டு பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கிற உபாகமம் ஏழாம் அதிகாரம் மிக அழகான ஒரு வேத பகுதி. அந்த வேத பகுதியிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் ஏராளமான காரியங்கள் அங்கே சொல்லப்படுகிறது. ஒருவேளை மேலோட்டமாக நாம் அதை வாசிப்போம் என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிற காரியம் ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் ஒன்றும் இல்லை. அங்கே சொல்லப்படுகிற காரியம் என்ன என்று சொன்னால், நீங்கள் ஏழாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள் எல்லாம் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிறது, நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாய கர்த்தர் உன்னை பிரவேசிக்க பண்ணி உன்னை உன்னை பார்க்கிலும் ஜனம் பெருத்த ஜாதிகளாகிய ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்னும் ஏழு பலத்த ஜாதிகளை உனக்கு முன்பாக துரத்தி உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உன்னிடத்தில் ஒப்பு கொடுக்கும்போது அவர்களை முறியடித்து அவர்களை சங்காரம் பண்ண கடவாய். அவர்களோடே உடன்படிக்கை பண்ணவும் அவர்களுக்கு இரங்கவும் வேண்டாம். யோசித்து பாருங்கள், இதற்கும் பரிசுத்தத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு தேசத்தை சுதந்திரிக்க போகிறார்கள். சுதந்திரிக்க போகும்போது அங்கிருக்கிற எல்லா ஜனங்களையும் அழித்து நிர்மூலமாக்க வேண்டும் என்பது அங்கே ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. இதில் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், ஏன் ஆண்டவர் கானானிலே இருந்த அந்த ஏழு ஜாதிகளை அவர் அழித்து நிற்க நிர்க்கிரகம் பண்ண சொல்லுகிறார் என்று சொன்னால், காணியா கானானியருடைய வழிபாட்டிற்கும் யூதர்களுடைய வழிபாட்டிற்கும் ஏராளமான வித்தியாசம் இருக்கிறது. இரண்டு பேருடைய வழிபாட்டு முறைகளும் வேறு வேறு. இஸ்ரவேலர்கள் ஒரே தேவனை அவர்கள் விசுவாசிக்கிறவர்கள், ஆராதிக்கிறவர்கள். ஆனால் கானானியர்கள் அப்படி அல்ல. அவர்களுக்கு பல தெய்வங்கள் இருந்தது. மோலேக், இன்னும் ஏராளமான தெய்வங்கள், பல தெய்வ வழிபாடு உடையவர்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் வழிபாட்டிலே அதிகம் இருந்தது என்ன என்று சொன்னால் விபச்சாரம். ஆண்களும் பெண்களும் அந்த கொண்டாட்டத்திலே விபச்சாரத்திலே ஈடுபட்டார்கள். அடுத்து அவர்களிடத்திலே காணப்பட்ட இன்னொரு காரியம், குழந்தைகளை பலியிடுவது. கடவுளுக்காக நரபலி செலுத்துகிற ஒரு பழக்கம் இருந்தது. இதெல்லாம் அவர்களுடைய வழிபாட்டு முறை. அப்போ இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், ஒரு எளிய ஒரு முறைதான். உதாரணமாய் நம்முடைய பழக்கத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள், கன்றோடு பன்றியோடு சேர்ந்த கன்றும் அசிங்கத்தை சாப்பிடும் என்று சொல்லி ஒரு பழமொழி சொல்வார்கள். எனவே இவர்களுடைய வழிபாடு இருக்கிற இடத்திலே இந்த ஜனங்கள் இருக்கும்போது இந்த ஜனங்கள் வழிமாறுவதற்கு வாய்ப்பு உண்டு, கானானியருடைய வழிபாட்டை பின்பற்றுவதற்கு வாய்ப்பு உண்டு, விபச்சாரத்தில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு, குழந்தைகளை நரபலி கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எனவேதான் இங்கே தெளிவாக சொல்லுகிறார், அங்கே எல்லாவற்றையும் நீ என்ன செய்துவிட வேண்டும்? சங்காரம் பண்ணிவிட வேண்டும். அது மாத்திரமல்ல, அங்கே சொல்லப்படுகிறது, மூன்று நான்கு வசனங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். ஐந்தாம் வசனத்திலே சொல்லுகிறார், நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், அவர்கள் வழிபாட்டுக்கான கருவிகளை நீங்கள் அழிக்க வேண்டும். அதாவது பலிபீடம், அதை என்ன செய்ய வேண்டுமாம்? இடித்து விட வேண்டும். அடுத்து சிலைகளை தகர்த்து விட வேண்டும். இதெல்லாம் அவர்களுடைய வழிபாட்டுகளுக்கான கருவி. அவர்கள் வழிபடும் இடங்கள் தோப்புகளை வெட்டி அவர்கள் விக்கிரகங்களை அக்னியிலே நீங்கள் எரித்து போட்டு விட வேண்டும். ஒன்று கூட மீதி இருக்கக்கூடாது. அவர்கள் வழிபாடுகிற வழிபடுகிற இடமாக இருந்தாலும் சரி, வழிபாட்டுக்கு பயன்படுத்துகிற பொருளாக இருந்தாலும் சரி, வழிபடுகிறவர்களாக இருந்தாலும் சரி, கானானிலே இருக்கிற எதையுமே நீங்கள் வைக்க வேண்டாம், அவைகளை நீங்கள் சங்காரம் பண்ணிவிடுங்கள். எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்த ஜனம், உங்களை நான் எனக்காக நான் என்ன செய்திருக்கிறேன், ஏற்படுத்தியிருக்கிறேன். நீங்கள் அவர்களோடு கலந்து நீங்களும் அசுத்தமான வழிபாட்டிற்கு, வழிமுறைக்கு, வாழ்க்கை முறைக்கு நீங்கள் சென்று விடுவீர்கள் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். அருமையானவர்களே, ஆண்டவர் என்று நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் அதுதான். என்ன என்று சொன்னால், நம்முடைய வழிபாடும் சரி, வாழ்க்கை முறையும் சரி, தேவனுக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கை முறை ஒழுக்க நெறி உடைய உடையதாக, சுய கட்டுப்பாடு உடைய ஒரு வாழ்க்கையாக, சமூக நீதி உள்ள ஒரு வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். இந்த சமூகத்திலே நாம் நீதி நியாயம் செய்கிறவர்களாக, தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்கிறவர்களாக, சுய கட்டுப்பாடு உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் விரும்புகிற காரியம். எனவே எப்படி பரிசுத்தமாய் இருப்பது? வேதத்தின் அடிப்படையில் ஒரு மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். முதல் காரியம் என்ன என்று சொன்னால், பரிசுத்த வாழ்வுக்கு நேராய் நம்மை வழி நடத்துவது எது என்று சொன்னால், தேவனுக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். தேவனுக்கு பயப்படுகிற பயம் ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் அது அவனை பரிசுத்தத்துக்கு நேராக வழி நடத்தும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொண்டு சொன்னால், அங்கே யோசேப்புக்கு ஒரு சோதனை வருகிறது. என்ன என்று சொன்னால், போத்திபாருடைய மனைவி அவனிடத்திலே தன்னோடு கூட ஒரு தவறான உறவு ஏற்படுத்தி கொள்ளும்படியாய் அவனை வற்புறுத்தும் போது அவன் சொல்லுகிற காரியம், இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு அவன் விலகி ஓடுவதை பார்க்கிறோம். காரணம் என்ன? அவனுக்குள்ளே தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருந்தது. வேதம் சொல்லுகிறது, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். எனவே ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் இருக்கும்போது தன்னுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக நாம் காத்து கொள்ள முடியும். இது நமக்கு யோசேப்பு கற்றுத்தருகிற ஒரு பாடம். இரண்டாவது, பரிசுத்த வாழ்வுக்கு நேராய் நம்மை நடத்துவது எது என்று சொன்னால், நம்முடைய பக்தி வைராக்கியம். முதலாவது தேவன் மீது உள்ள நம்முடைய பயம், தெய்வ பயம், அது பாவத்திலிருந்து நம்மை விலக்கும். ரெண்டாவது, தேவன் மீது உள்ள பக்தி வைராக்கியம். நீங்கள் எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே பதினோராம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால், அங்கே ஆரோனின் குமாரன் எலெயாசாருடைய மகன் பினேகாஸ் அவன் என்ன செய்கிறான்? தன்னுடைய பக்தி வைராக்கியத்தை அங்கே வெளிப்படுத்துகிறான். அங்கே பாவம் நடைபெறுகிறது. அந்த பாவம் நடக்கிற இடத்துல அந்த பக்தி வைராக்கிய நிமித்தமாக ஈட்டியை எடுத்து அந்த விபச்சாரத்தில் ஈடுபட்ட ஆணையும் பெண்ணையும் ஈட்டியினாலே அங்கே குத்தி கொலை செய்வதை பார்க்கிறோம். அது சொல்லப்படுகிறது, அவன் தன்னுடைய பக்தி வைராக்கியத்தினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான தேவ கோபத்தை அவன் திரும்ப பண்ணினான் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் மீது, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் மீது அவர் கோபமாயிருந்தார் அந்த பாவத்து நிமித்தமாக. ஆனால் அந்த கோபத்தை கூட அவன் என்ன செய்தானான்? திருப்பி விட்டான் என்று சொல்லப்படுகிறது. எதன் மூலமாய்? அவனுடைய பக்தியின் மூலமாய். எனவே அருமையானவர்களே, பரிசுத்த வாழ்வுக்கு நேராய் நம்மை நடத்துவது எது என்று சொன்னால், முதலாவது தேவன் மீது உள்ள பயம், தெய்வ பயம். இரண்டாவது தெய்வ பக்தி. மூன்றாவது நம்மை வழி நடத்துவது எது என்று சொன்னால் தேவனை அறிகிற அறிவு. தேவனை அறிகிற அறிவு நம்மை பரிசுத்தத்துக்கு நேராக வழி நடத்தும். நீங்கள் ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரத்திலே நீங்கள் மூன்று நான்கு வசனங்களை வாசித்து பார்த்தால் அங்கே சொல்லப்படுகிறது, தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்து அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்துள்ளது அன்றி, இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுவாபத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அழகாக சொல்லப்படுகிறது. யோசித்து பாருங்கள், தேவனை அறிகிற அறிவினாலே நாம் இச்சையினால் உலகத்துக்கு உண்டான கேட்டுக்கு தப்பிக்கொள்ள முடியும் என்று சொல்லப்படுகிறது. எது தேவனை அறிகிற அறிவு? தேவனை எப்படி அறிந்து கொள்வது என்று சொன்னால், அவருடைய படைப்பின் மகத்துவத்தை குறித்து நாம் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் தேவனை நாம் புரிந்து கொள்ள முடியும். வானத்தை பாருங்கள், வானத்து நட்சத்திரங்களை பாருங்கள், கர்த்தருடைய படைப்புகளை பாருங்கள், ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், அவைகளை எல்லாம் எப்படி ஆண்டவர் நடத்துகிறார். சூரியனை பாருங்கள், சந்திரனை பாருங்கள், அவருடைய படைப்பின் அதிசயம், அதுதான் அவருடைய மகத்துவம். இதுதான் தேவனை. என் தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் சகலத்தையும் உண்டாக்கினவர், சர்வ வல்லவர். இந்த அறிவு நமக்குள்ளே இருக்க வேண்டும். அவர்தான் இந்த சர்வத்தையும் உலகம் அனைத்தையும் உண்டாக்கின தேவன். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை. அவரை போல் ஞானமுள்ளவர் ஒருவரும் இல்லை.
இந்த அறிவு நமக்குள்ளே இருக்கும்போது இது என்ன செய்யுமாம்? இந்த உலகத்தில் உள்ள இச்சைகளுக்கு நம்மை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ தேவனை பற்றிய ஒரு அறிவு நமக்கு வரும்போது தானாக என்ன வருகிறது என்று சொன்னால் தேவ பயம் வருகிறது. இத்தனை பெரிய வல்லமை உள்ள ஆண்டவர் என் ஆண்டவர் என்று நான் அறிந்து கொள்ளும் போது எனக்குள்ளே அவர் மீது ஒரு பயம் வருகிறது. அந்த பயம் எனக்குள்ளே ஒரு பக்தி வைராக்கியத்தை கொண்டு வருகிறது. அந்த பக்தி வைராக்கியம் என்னை பரிசுத்த வாழ்வுக்கு நேராய் வழி நடத்துகிறது. அருமையான பிள்ளைகளே, பரிசுத்தமாய் வாழ்வது என்பது ஏதோ காட்டிலே சென்று தனியாக வாழ்வது அல்ல. பரிசுத்த வாழ்வு வாழுகிற சமுதாயத்திலே நமக்கு எதிராக இருக்கிற பலவிதமான பொல்லாத சூழ்நிலைகளிலும் நாம் ஒழுக்கத்தோடும் நீதியோடும் நேர்மையோடும் சுய கட்டுப்பாடும் தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழும்போது அந்த வாழ்க்கையை தேவன் அங்கீகரிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.